கோபாலகிருஷ்ண மூலாட்சி கோபாலகிருஷ்ண மூனாட்சி ரோடு நடக்கலாம் கோபாலகிருஷ்ணன் கோபாலகிருஷ்ண மூனாட்சி கோபாலகிருஷ்ண மூலாட்சி மாறுபடும் பட்டியஜாதி விவாதங்கள் ஐக்கோயில் அறியாமோட பட்டாளம் இயங்காலிடம் கோபாலகிருஷ்ணன் மக்களை கோபாலகிருஷ்ணன் இல்ல காவல்டைய காவல் காவல் நிறை உடல் வழங்கிய அரசு உடல் வழங்கிய விளசாமி நோக்கோபாலகிருஷ்ணன் அக்கடி இவ்வளோ கோபாலகிருஷ்ணன் பட்டுக விபங்களே அதிசேபிச்சோமால அதிசேபிச்சோமால அடூர் கோபாலகிருஷ்ணன் மூராச்சி அடூர் கோபாலகிருஷ்ணன் மௌராச்சி மூராச்சி மூராச்சி

ிருஷ்ண மோராட்சி பட்டிகஜாதி பட்டிகவர்காதி பட்டிகவர்காதி சமுதாய அதிஷேபிக்க ஆளுடைய கோபாலகிருஷ்ணன் கே எஸ் சி டி எந்த கே எஃப் சி டி எந்த അടൂർ കുത്തേ എന്താണ് അടൂർ കുത്തേ തമ്മടെ അടൂർ ഗോപാലകൃഷ്ണ തമ്മടെ കളിച്ച सिंदाद सिंदाबाद कृष्ण वर्गीय